பரிசுத்த வேதாகமம் யோபு 2:5 கேள்வி பதில்கள். யோபுவின் உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் சாத்தான் எவைகளால் வதைத்தான்? ஆன்சர் கொடிய பற்களால். யோபுவின் மூன்று சிநேகிதரின் பெயர் என்ன? ஆன்சர் எலிபாஸ், பில்தாத், சோப்பர். 2 அதிகாரம் 11 வசனம். தன் பிறந்த நாளை சபித்தவர் யார்? ஆன்சர் யோபு 3ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
4. எது வெள்ளம் போல் புரண்டு போகிறதாக யோபு கூறுகிறார்? ஆன்சர் தன் கதறல்.
துன்பம் நேரிடப்பட்டபடியால் ஆயாசப்பட்டு அது தொட்டதினால் யோபு கலங்குகிறதாக கூறியவர் யார்? ஆன்சர் எலிபாஸ்.
அநியாயத்தை உழுதவர்களும் தீவினையை விதைத்தவர்களும் எதினால் நிர்மூலமாவார்கள்? ஆன்சர் தேவனுடைய நாசியின் காற்றினால்.
எவைகள் தன்னை பிடித்ததாக எலிப்பாஸ் கூறுகிறார்? ஆன்சர் திகிலும் நடுக்கமும்.
மூடனை கொல்லுவது எது? ஆன்சர் கோபம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத எதை அவர் செய்கிறார்? ஆன்சர் அதிசயங்களையும். ஏற்ற காலத்திலே சேருகிறது போல முதிர் வயதிலேயே டேஸ் சேருவீர். ஆன்சர் அம்பாரத்தில், கல்லறையில்.